எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இன்னும் இந்த சுவிசேஷம் அநேகருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று விரும்பினால் ஷேர் செய்யுங்கள். இந்த புத்தகம் எனக்கு என்கிற ஒரு புத்தகமாகவும் பழங்கால புத்தகம் ஏனோக்கு என்கிற இந்த புத்தகத்தை யூடியூபில் தேடின பொழுது யாரும் முழுமையாக தமிழ் மொழியில் இன்னும் பதிவிடவில்லை. ஆகவே இப்பொழுது நான் இந்த தலைப்பில் ஒன்றாம் அதிகாரம் முதல் ஐந்தாம் அதிகாரம் வரை பதிவிடுகிறேன். மேலும் இனிவரும் ஒவ்வொரு வீடியோக்களிலும் அதை நூற்றி எட்டு அதிகாரி முழுமையாக பதிவிடுவேன். சரி, இப்பொழுது புத்தகத்தை பார்ப்போம். ஏனோக்கு புத்தகம் முதல் அதிகாரம். ஒன்று. இது ஏனோக்கின் ஆசீர்வாத வார்த்தைகள். அவன் நீதிமான்களையும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களையும் பெரும் துன்ப நாள் வரும் பொழுது உயிரோடிருக்கும் அனைவரையும் ஆசீர்வதித்தான். அப்போது எல்லா தீயவாசிகளும் அநியாயக்காரரும் அகற்றப்படுவார்கள். இரண்டு. ஏனோக்கு தேவனால் காண்பிக்கப்பட்ட தரிசனத்தை பெற்றான். பரிசுத்தவான்களின் தரிசனத்தை அவன் கண்டான். அதை தேவதூதர்கள் அவனுக்கு காட்டினார்கள். அவன் கேட்டதும் கண்டதும் எல்லாம் வரப்போகும் தலைமுறைக்காகவே, இப்போது வாழும் தலைமுறைக்காக அல்ல. மூன்று. நீதிமான்களையும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களையும் பற்றி ஏனோக்கு தன் உவமைகளை சொல்லத் தொடங்கினான். நான்கு. பரிசுத்த பரிசுத்தன் பெரியவனானவன் தன் வாசஸ்தலத்திலிருந்து வருவான். அவன் மகிமையோடு வெளிப்படுவான். அவன் வல்லமையோடு வானத்தின் மீது தோன்றுவான். ஐந்து. எல்லோருக்கும் பயம் உண்டாகும். காவலர்களும் நடுங்குவார்கள். பூமியின் எல்லைகளிலும் அதிர்ச்சி பரவும். ஆறு. உயர்ந்த மலைகள் நடுங்கும். உயர்ந்த மேடுகள் குன்றும். அவை மெழுகை போல உருகும். ஏழு. பூமி முற்றிலும் கிழியப்போகிறது. அதிலுள்ள எல்லாம் அழிக்கப்படும். அனைவருக்கும் நீதி தீர்ப்பு வரும். எட்டு. ஆனால் நீதிமான்களுக்கு சமாதானம் உண்டு. அவர்கள் அனைவரும் இரட்சிக்கப்படுவார்கள். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். ஒளி அவர்களுக்கு பாயும். அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஒன்பது. இதோ அவர் பத்தாயிரக்கணக்கான பரிசுத்தவர்களோடு வருகிறார். அனைவர் மேலும் நீதித்தீர்ப்பு நடத்த, அனைத்து அநியாயக்காரர்களையும் அழிக்க, அவர்கள் செய்த பாவங்களையும் அவர் மீது பேசிய கடுமையான வார்த்தைகளையும் வெளிப்படுத்த. ஏனோக்கு புத்தகம் இரண்டாம் அதிகாரம். ஒன்று. நீங்கள் வானத்தை பாருங்கள். அது எவ்வாறு விண்மீன்கள் சுழலும்படி வைக்கப்பட்டிருக்கிறது என்று கவனியுங்கள். அவை தங்கள் நேரத்தின்படி தோன்றுகின்றன. அவற்றின் ஒவ்வொன்றும் தங்கள் காலத்தை கடந்து ஒருபோதும் மாறுவதில்லை. இரண்டு. நீங்கள் பூமியையும் பாருங்கள். அதிலிருந்து எவ்வாறு அனைத்தும் உற்பத்தியாகின்றன என்று கவனியுங்கள். விதைக்கப்பட்ட விதைகள் எவ்வாறு முளைக்கின்றன, வளர்க்கின்றன என்று அறிகிறீர்கள். மூன்று. நீங்கள் கடலையும் அதன் அலைகளையும் பாருங்கள். அவை எவ்வாறு பெரும் அலைகளாக எழுந்து, ஆனால் தங்கள் எல்லையை தாண்டிச் செல்லாமல் தங்களுக்கு விதிக்கப்பட்ட வரம்புக்குள் நிற்கின்றன என்பதை அறிந்திருங்கள். ஏனோக்கு புத்தகம் மூன்றாம் அதிகாரம். ஒன்று. நீங்கள் எல்லா மரங்களையும் பாருங்கள், அவை எவ்வாறு பச்சையாக இருக்கின்றன என்று கவனியுங்கள். அவை தங்களுக்குரிய பருவத்தில்தான் பழங்களை தருகின்றன. இரண்டு. ஆனால் நீங்கள் அனைத்து கருவேலையும் பாருங்கள், அவை இலைகளை உதிர்த்துவிட்டு பழங்களை தராமல் வாடுகின்றன. ஆனால் நான்கு மாதங்களுக்குப் பிறகு மீண்டும் தங்களுக்குரிய பருவத்தில் புதிய இலைகளையும் பழங்களையும் தருகின்றன. ஏனோக்கு புத்தகம் நான்காம் அதிகாரம். ஒன்று. மீண்டும் நீங்கள் வானத்தின் ஒளிகளை பாருங்கள், அவை எவ்வாறு சூரியனையும் சந்திரனையும் வழிநடத்துகின்றன. அவை தங்கள் ஒளியை வழங்குகின்றன. அவை தங்களுக்குரிய காலம் மற்றும் பருவத்தை பின்பற்றி எழுகின்றனவும் மறைகின்றனவும் செய்கின்றன. இரண்டு. அவற்றால் ஆண்டுகள் அளக்கப்படுகின்றன. அவை ஆண்டுகளைச் சரியாக கணக்கிடுகின்றன. அவை ஒருபோதும் தங்கள் வரிசையிலிருந்து விலகுவதில்லை. ஆனால் அவை அனைத்தும் ஒன்றோடு ஒன்று ஒற்றுமையுடன் தங்கள் வழியை நிறைவேற்றுகின்றன. ஏனோக்கு புத்தகம் ஐந்தாம் அதிகாரம். ஒன்று. நீங்கள் பூமியில் நடக்கும் அனைத்தையும் பாருங்கள், அவை எவ்வாறு மாறாமல் தங்கள் விதிப்படி நிற்கின்றன என்பதை கவனியுங்கள். இரண்டு. நீங்கள் வானத்தையும் பாருங்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அவை எவ்வாறு தங்கள் பாதையையும் காலத்தையும் விட்டு விலகாமல் தங்கள் ஒழுங்கை நிறைவேற்றுகின்றன என்பதை பாருங்கள். மூன்று. ஆனால் நீங்கள் மனிதரை பாருங்கள், அவன் தன் வழியிலிருந்து விலகுகிறான், அவன் சட்டத்தையும் கட்டளையையும் மீறுகிறான், அவன் தன் வழியை தவறுகிறான், அவன் தீயவனாகிறான். நான்கு. ஆகையால் உங்களை நீதிமான்களே, நீதியில் நிலைத்திருங்கள். அது உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும். ஐந்து. பாவிகள் அழிக்கப்பட்டு போகிறார்கள், ஆனால் நீதிமான்கள் இரட்சிக்கப்படுவார்கள். அவர்கள் என்றென்றும் தேவனுடைய சத்தியத்திலும் கருணையிலும் வாழ்வார்கள்.